நமஸ்காரம். இன்னென்னது சிறப்பானவைன்னு சொல்ல வேண்டுமானால் அந்த சிறப்புக்கு காரணமாக ஒன்று அதில் இருக்க வேண்டும். இருந்தால்தான் அது சிறப்பு பெறும். தண்ணீர்னு சொல்லுகிறோம், அது எப்படி சிறந்தது? நம்முடைய விடாய் தாகத்தை போக்கும் தன்மை இருக்க வேண்டும். தண்ணீர் குடித்தேன் தாகம் போகவில்லை, ஏனெனில் தண்ணீரில் தாகம் போக்கும் தன்மை இல்லைன்னு சொல்லிவிட்டால் அது தண்ணீரே அல்லவே. நெருப்பு, சமையல் ஏற்றினால் அரிசி உலை கொதிக்க வேண்டும். நெருப்பு ஆனால் அதில் எரிக்கும் சக்தி இல்லை என்று சொல்லிவிட்டால், சூரியன் இருக்கிறார், எரியவே மாட்டார், சூடே இல்லை சூரியன் என்றால். ஆகவே ஓரொரு பொருளில் ஒவ்வொரு தன்மை இருந்தால்தான் அது சிறப்பு பெறும். இல்லை என்றால் அந்த பொருளின் பயனே இல்லாமல் வீணாகிவிடும். அதுபோல ஒரு ஸ்லோகம், எதற்குள் எதது இருந்தால்தான் சிறப்பு. நசா சபா எத்திர ந சந்தி விருத்தாகா. ஒரு சபை, ராஜசபையாக இருக்கட்டும், ஒரு கோயிலை நடத்தக்கூடிய சபையாக இருக்கட்டும், ஒரு சபை, ஒரு கூட்டம். அந்த கூட்டத்தில் கண்டிப்பாக வயதானவர்கள் இருக்க வேண்டும். இளைஞர்களுக்குன்னு கூட்டம் இருக்கட்டும், அதை யாரும் மறுக்கவில்லை. ஆனால் ஒரு பொதுவான கூட்டம் என்றால் அந்த இளைஞர் கூட்டத்தை கூட ஒரு முதியவர் வழி நடத்தலாம். அவரும் இளைஞராக இருந்து முதியவர் ஆனவர் தானே. பெண்களாலேயே நடத்தப்படும் ஒன்று சபை என்று இருக்கும், ஆண்களாலேயே நடத்தப்படும் சபைன்னு இருக்கும். அதுக்கு பெண் வழிகாட்டக்கூடாதா? அது பெண்கள் சபைக்கு ஆண் வழிகாட்டக்கூடாதா? யாராக இருந்தாலும் வயோவிருத்தர்கள் இருக்க வேண்டும். அந்த எக்ஸ்பீரியன்ஸ் கவுண்ட்ஸ் சொல்லுகிறார். அதனால சபான்னு இருந்தால் விருத்தர்கள், வயோதிகர்கள் இல்லாவிட்டால் அது சபை சோபிக்காது. விருத்தானதே ஏன வதந்தி தர்மம். சரி, சபையில் வயதானவர்கள் உள்ளார்கள், அவர்கள் சரியான சமயத்தில் தர்மத்தை எடுத்துரைப்பதே இல்லை. அப்படி என்றால் அவன் வயதானவனே இல்லை என்கிறார்.
முதிர்ந்தவன் சொன்னாலே அந்த முதிர்ச்சி எதில் வர வேண்டும்? தர்ம சிந்தனையில் வர வேண்டும். எல்லாரையும் ஏற்றுக்கொண்டு அரவணைத்து மன்னித்து முன்னடத்தி செல்ல வேண்டும். அதற்கு தர்ம சிந்தனை தேவை, பரோபகார சிந்தனை தேவை. அதுவே இல்லாவிட்டால் வயதானதே பயனில்லை. இது ரெண்டாவது. வயதானவர்கள் இருந்தால்தான் சபை. தர்மத்தை எடுத்துரைத்தால் தான் வயதானதுக்கு அடையாளம். அடுத்தது, நாசௌ தர்மஹா எத்தனோ சத்தியம் அஸ்தி. எது தர்மம் தெரியுமோ? சத்தியம் பேசப்பட வேண்டும். நான் தர்மமாக செய்கிறேன், தானமாக செய்கிறேன், கூடவே பொய் பேசிக் கொள்வேன் என்றால், சத்தியம் இருந்தால்தான் தர்மத்துக்கு சிறப்பு. தர்மத்தை பேசினால்தான் வயோதிகர்களுக்கு சிறப்பு. வயோதிகர்கள் இருந்தால்தான் ஒரு சபைக்கே சிறப்பு. அதனால் சத்தியத்தின் முக்கியத்துவம். மேலும் சொல்றார், நோதத் சத்தியம் யத் சலேன அனுவித்தம். அது சத்தியமே ஆகாது. ஏனெனில் சலம் என்றால் ஏமாற்று, கபட்டம், குறுக்கு வழி. அந்த ஏமாற்றுதலுக்காக உண்மை பேசிக் கொண்டிருந்தால், நான் உண்மை பேசுகிறேன் உண்மை பேசுகிறேன்னு சொல்லுவதே ஊரை ஏமாற்ற, அது லாபம் இல்லை. அதனால ஏமாற்று வித்தை, குற்றங்குறை இது இல்லாமல் இருந்தால்தான் உண்மைக்கேற்றம். உண்மை இருந்தால்தான் தர்மத்துக்கேற்றம். தர்மம் பேசினால்தான் விருத்தர்கள் வயதானவர்களுக்கு சிறப்பு. அப்படிப்பட்ட வயதானவர்கள் இருந்தால்தான் ஒரு சபைக்கே சிறப்பு. ஆகவே இதன்படிக்கு நடக்குமான்னு பாருங்கள் என்ற அடிப்படையில் நேர்மையாக இருத்தல், உண்மை பேசுதல், தர்மத்தோடு வாழ்தல், ஆன வயதுக்கு அதற்குரிய அனுபவத்தை பேசுதல், அப்படிப்பட்டவர்களை சபையில் கொள்ளுதல். இது இத்தனை வரிசையாக இருக்குமானால் அப்ப அது சிறக்கும். இது எப்படி நம் குடும்பத்திலிருந்தே பயனுக்கு கொண்டு வரலாமா? செயல்பாட்டுக்கு கொண்டு வரலாம். எப்படின்னு பொருத்தி பாருங்கள்.
இந்த EnPani ஆடியோவை உங்களுக்காக வழங்கியவர் வேளுக்குடி ஸ்ரீ கிருஷ்ணன் சுவாமி. இந்த ஆடியோவை தினமும் உங்கள் மொபைலில் பெற கிஞ்சித் EnPani KINCHIT ENPANI என்ற ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலோ அல்லது ஆப்பிள் I ஸ்டோரிலோ டவுன்லோட் செய்து கொள்ளவும். தினம்தோறும் இது போன்ற உபன்யாசங்களை கேட்டு மகிழவும்.